அனைவருக்கும் தீபாவளி காலை வணக்கம். என்ன தம்பி, தீபாவளி எதுக்காண்டி கொண்டாடுறோம் சொல்லுங்க வாங்க.
நல்லா வெடி வச்சு நல்லா சந்தோஷமாக கொண்டாடுறோம்.
நல்லா சந்தோஷமா இருக்கதே கொண்டாடுறோம். என்ன காரணத்துக்காண்டி கொண்டாடுறோம்? தெரியல உனக்கு, தெரியல. சரி, நீ இல்லை பாப்பான். தம்பி நீ வாடா. என்னடா தம்பி, தீபாவளிலாம் கொண்டாடியாச்சா?
கொண்டாடியாச்சு.
எதுக்காண்டி கொண்டாடுறான்?
அசுரன் வந்து செத்து மேலே போயிட்டாங்க.
அசுரன் வந்து செத்து மேலே போயிட்டானா? அசுரன் எப்படி செத்து மேலே போனியா?
அப்படியே வேட்டைக்கு போனியா, செத்துட்டியா, மேலே போயிட்டியா?
வேட்டைக்கு போனியா, செத்துட்டியா, மேலே போயிட்டான். அதை எப்படி செத்தியான்?
சிங்கம் வந்து கவ்விருச்சு.
சிங்கம் வந்து கவிச்சா? அவனை சிங்கம் கடிக்குதா? ஐயா ஐயா, சிங்கம் எப்படி இருக்கு?
கொடூரமா.
கொடூரமாவா? சரி சரி, கொடூரமா இருக்கு. வாங்க தம்பி, நீங்க என்ன தீபாவளிலாம் கொண்டாடிட்டீங்களா?
கொண்டாடிட்டோம்.
ஆ, எதுக்கு தீபாவளி கொண்டாடுறீங்க? ஏன் கொண்டாடுறீங்க?
தெரியல.
தெரியல, இதுதான் தெரியல. இப்போ நான் சொல்றேன் கேளுங்க. அதாவது நரகாசுரன் ஒருத்தவர் இருந்தாப்புல, அவரை வதம் பண்ணதுக்காண்டி தான் தீபாவளி கொண்டாடுறோம். சிங்கம் புலி வந்து கடிக்கலை, சரியா? சிங்கம் புலி கடிக்கலை, யாருக்கும் தெரியலன்னு சொல்லக்கூடாது. இப்போ ஒருத்தவர் நம்மகிட்ட வந்து கேட்குறாங்கன்னா, நம்மளை விட சின்ன ஆள் கேட்டாங்கன்னா, பெரிய ஆள் பெரிய ஆள் கேட்டாலும், அண்ணே இதுக்காண்டி தான் தீபாவளி கொண்டாடுறோம், அதுக்காண்டி தான் என் தலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம். ஆ ஆ, இதுலையுமே உனக்கு ஆ ஆ கேட்குதா? ஆ ஆ நீ சொல்ல மாட்டியா? சரி சரி, ஹாப்பி தீபாவளி. தீபாவளி.